தலைமைச் செயலகத்தை சீல் வச்சு அங்கேருந்து ஒன்றும் வெளியே போகக்கூடாது, அப்படியே வச்சுட்டாங்க. வெற்றி பெற்ற உடனே முதல்ல செய்த இது அதுதான், சீல் வச்சாச்சு.
ஆமா.
அது உள்ளே என்ன இருக்குங்கிறது என்னமோ தோண்டும் போது தான் வெளியே பூதம் வெளியே என்னெல்லாம் வரும்னு தெரியும். ஏன்னா இது வந்து அவ்வளவு ரவுடித்தனம் சண்டித்தனம்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆடம்பர வாழ்க்கைன்னா ஒரு அளவே கிடையாதுல்ல. ஒரு சின்ன இதமே ஒரு பேனா வச்சுட்டு அலைஞ்சார். இது ஒரு ரெனால்டு பேனா, அது அவர் வச்சுருந்தது. ஒரு சின்ன இதமே ப்ளூ கலரில் உள்ளதை சட்டையில் குத்திட்டு வேகனார் காரில் இருந்துக்கிட்டு ஒரு மப்ளரை மாட்டிக்கிட்டு ஏதோ வந்து ஏழையின் பங்காளன் மாதிரியே பண்ணிக்கிட்டு நடந்தார். ஆனால் அதுக்கு பிறகு என்னது வீட்டில் என்னது, அதாவது பாத்ரூமில் வந்து டிவி, அங்கே பாத்ரூமில் போய் டிவி பார்க்கலன்னா போவாதோ, கொழுப்பை பாருக்கலாம் அங்கே கொண்டு வச்சு. அதே மாதிரி இவர் வீட்டில் வந்து அவ்வளவும் கூலிங் கிளாஸ். அவருக்கு சொந்த காசில் வச்சுருந்தாருன்னா நம்ம அதை கேட்க முடியாது. அவர் வாங்கின பணத்தில் அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எல்லாம் மக்கள் வரி பணம், கொழுப்பு தானே இது. அவ்வளோ பண்ணிவிட்டு அது மாதிரி மதுபான கொள்கையில் தான் கொள்ளையடிச்சது. அதில் மாட்டிக்கிட்டு கடைசியில் வந்து ஜெயிலில் கொண்டு உங்களை கைது பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி கோர்ட்டில் நீதிபதி என்ன கேட்டாங்க, ஆதாரத்தை சீலிட்ட கவரில் வச்சு கொடுத்துட்டாங்க. அதை பார்த்த நீதிபதி வந்து அதில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் சொன்ன இது வந்து குரல் என்ன வார்த்தை பயன்படுத்தினார்னா, ஏன் நீங்கள் இது வரைக்கும் நடவடிக்காமல் இருந்தீங்க, எடுக்காமல் இவ்வளவு நாளும் ஏன் காலம் தாமதம் பண்ணீங்கன்னு கேட்டார்.